Welcome to super Kerala channel. இங்கே பெட்டிங் சூதாட்டம் எதுவும் கிடையாது, ஒன்லி கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. இன்று வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தரமான நம்பிக்கையான ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். பன்னிரெண்டு சைபர் ஏழு வெள்ளிக்கிழமையுடைய ரிசல்ட். வெள்ளிக்கிழமை நிர்மல் லாட்ரியுடைய ஆல் போர்டு நம்பர்ஸ். நிர்மல் லாட்ரியுடைய ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏழு மூணு ஒன்று வெள்ளிக்கிழமை வரைக்கும் இதை இருக்குது. A board, B board, C board. A board, B board, C board. A board பொறுத்த வரைக்கும் ஏழு அப்படி இல்லைன்னா நாலு. பி போர்டு பொறுத்த வரைக்கும் எட்டு அப்படி இல்லைன்னா ஒன்று. சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்று அப்படி இல்லைன்னா நாலு. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு. பி போர்டு பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று. சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்று நாலு. அடுத்து ஏபிபிசிஏசி. ஏபிசி பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஒன்பது ஐம்பது அறுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு பதினொன்று இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. அதே போல் த்ரீ நம்பர் த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இரநூத்தி பதினெட்டு நானூற்றி அறுபத்தி அஞ்சு அறுநூற்றி தொண்ணூறு ஐநூற்றி ஆறு ஐநூற்றி எண்பத்தி ஆறு நூற்றி இருபத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.